அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சின்னம்பேடு பகுதியில் பாலசுப்ரமணிய சுவாமி கோயில் ரொம்ப அழகான கோயில் அமைந்திருக்குங்க. இந்த ஊரை சிறுவாபுரி, சின்னம்பேடு, சிறுவை, தென் சிறுவாபுரி, குலசபுரின்னு பல பேரில் சொல்கிறாங்க. இறைவனான பாலசுப்ரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. வாஸ்து அதிபதியான பிரம்மாவை தண்டித்து படைப்பு தொழிலை ஏற்ற கோலத்தில் காட்சி அளிப்பதால் இவரை வழிபடுவதால் வாஸ்து தோஷம் நீங்கி வீடு கட்டுவதில் தடைகள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நிஜம்தான் அது. பல பேர் சிறுவாபுரி முருகனை வந்து வேண்டிக்கிட்டு வீடு கட்டியிருக்காங்க. கோயிலில் வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா நிச்சயம் புது வீடு கட்டலாம், புது வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், சொத்து சேரும். இதெல்லாம் சிறுவாபுரி முருகனை வந்து வேண்டிக்கிட்டால் நிச்சயம் நடக்கும். மணக்கோலத்தில் காட்சி தரும் இது போன்ற சிலை வேறு எங்குமே கிடையாது. இந்த முருகப்பெருமானை வணங்குவோருக்கு திருமண தடை நீங்கி மனம் போல துணை அமையும் என்பது ஐதீகம். கோயிலோட புராணம் சொல்கிறேன். அஸ்வமேத யாகம் செய்ய விருப்பம் கொண்ட ராமபிரான் யாக பசுவாக குதிரையை ஏவிவிட அது வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தின் அருகே வந்தது. அதை அங்கு வளர்ந்து வந்த ராமபிரானின் மகன்களான லவனும் குசனும் கட்டி போட்டு விட்டனர். இதை அறிந்து குதிரையை மீட்டு போக வந்த லக்ஷ்மணனாலும் சிறுவர்களை வெல்ல முடியவில்லை. ராமபிரானே நேரில் வந்து சிறுவர்களிடம் போரிட நேர்ந்தது. இவ்வாறு சிறுவர்களான லவனும் குசனும் அம்புவிட்ட இடமே சிறுவாபுரி ஆயிற்று. சிறுவாபுரி முருகன் முன் வலக்கரம் அடியவருக்கு அபயம் அளிக்க, பின் வலக்கரம் ஜபமாலை ஏந்தியிருக்க, முன் இடக்கரம் இடுப்பிலும் பின் இடக்கரம் கமண்டலமும் தாங்கி பிரம்மசாஸ்தா கோலத்தில் இருக்கின்றார். பிரம்மனை தண்டித்து பிரம்மனின் படைப்பு தொழிலை ஏற்ற கோலம் கொண்ட இம்முருகனை வழிபட்டால் வித்தைகள் பல கற்று பேரறிஞர் ஆகலாம் என அருணகிரிநாதர் பாடியுள்ளார். இங்கு அமர்ந்துள்ள முருகப்பெருமான் பல சக்திகளை கொண்டவர். லவகுசா இருவரும் சிவபெருமானையும் முருகனையும் இங்கு வழிபட்டுள்ளனர். வள்ளியுடன் திருமண ஜோடியாக இங்கு வந்து முருகன் தங்கியதனால் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து இறைவனை வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட திருமணம் நடக்கும், நல்ல தங்கும் இடம் அமையும், வீடு நிலபுலங்கள் நாம் வாங்கலாம், நோய் நொடிகள் விலகும். நமக்கு எந்த ஒரு நோய் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில் வந்து சிறுவாபுரி முருகனை வேண்டிக்கிட்டோன்னா நோய்கள் விலகுங்க.
செல்வம் சேரும். இந்த கோயிலை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கோயில் பின்னாடியே கோயிலோட தீர்த்தம் இருக்குது. சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனோன்னா வீடு கட்டுறதுல எந்த ஒரு தடையும் இல்லாமல் வீடு கட்டி முடிச்சிட்டு வந்து சுவாமிக்கிட்ட முடிச்சிட்டேன்னு நம்ம சொல்லிட்டு வரலாம். ரொம்ப அற்புதமான கோயில். பல பேர் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்து சுவாமி கிட்ட வேண்டிட்டு போயிருப்பாங்க. வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறியிருக்கும். இது பல பேர் சொன்ன உண்மை. இந்த கிராமத்தில் முருகம்மை என்ற பெண்மணி இருந்தால் அவள் முருக பக்தை. எப்பொழுதும் முருகனையே போற்றி வணங்கி வந்தாள். அதனால் ஒரு நாள் அவள் மீது ஆத்திரம் அடைந்த அவளுடைய கணவன் அவளுடைய கையை வெட்டி எறிந்தான். அவள் அழுது கொண்டே முருகனை வேண்டினாள். அவளது கணவனின் செயலில் வருத்தம் அடைந்த முருகன் அவளுக்கு அங்கேயே காட்சியளித்து வெட்டப்பட்ட அவளது கைகளை அப்படியே உடலுடன் இணைத்தார். வெட்டப்பட்ட சுவடே இல்லை. இது உண்மையில் நடந்த கதை என்கிறார்கள் பக்தர்கள். நம்ம மனசுல என்ன வேண்டுதல் வச்சுட்டு இருக்கோமோ அதை வந்து இங்கே சுவாமியை வேண்டிக்கிட்டோன்னா, அதாவது 6 வாரங்கள் அல்லது 9 வாரங்கள் முருகனை இங்கே வந்து வணங்கினால் நினைத்தது நிறைவேறும். இந்த ஆலயத்தில் உள்ள ஒரு விசித்திரம் என்ன என்றால், இங்குள்ள அனைத்து சிலைகளும் மூலவரை தவிர பச்சை நிற கல்லில் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள சந்நிதிகள் அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன், ஆதிவிநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர், உற்சவமூர்த்தியான திருமண கோலத்தில் உள்ள வள்ளி முருகன், 4 கரங்களுடன் முருகப்பெருமான் மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்றவர்களும் உள்ளனர். இங்குள்ள கொடிமரத்தின் முன்னால் முருகனின் வாகனமான பெரிய பச்சை வண்ண மயில் உள்ளது விசேஷமான காட்சி. ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் என்பது பழமொழி. வீடு கட்டுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதே போல் கல்யாண வரன் தேடி அலையிறவங்களுக்கு தான் தெரியும். நல்ல வரன் அமைஞ்சு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அமைஞ்சு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே போது போதும்னு ஆயிரும். இது ரெண்டுமே சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்தால் நடக்குங்க. வீட்டையும் கட்டிட முடியும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வரனும் அமைஞ்சிடும். இது ரெண்டுமே சிறுவாபுரி முருகனை வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயம் நடக்கும். இது மட்டும் இல்லை, சகல விதமான செல்வங்களும் சேரும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நமக்கு தந்து அருள்வார். கோவிலுக்கு நைட்டில் போயிட்டோம், அதனால தான் நைட்டில் இருக்க ஃபோட்டோ பதிவில் வச்சுருக்கேன். முருகன் நமக்கு வேண்டியதை வேண்டியவாறே தந்தருளுவார். மனசார சாமியை வேண்டிக்கணும். எந்த ஒரு செயலையும் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். சாமியை கும்பிடுறோமா, மனசு சாமி மேலே முழு நம்பிக்கையை வச்சு கும்பிடணும். ஒரு வேலை எடுத்து செய்கிறோமா, அந்த வேலை மேலே முழு நம்பிக்கையை வைக்கணும். எதில் நம்ம முழுசாக நம்பிக்கையோடு செயல்படுறோமோ அதில் நிச்சயம் நம்மளால் வெற்றியை காண முடியும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சிறுசோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு செய்யணும். நம்மால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நாள்தோறும் நம்ம செஞ்சுட்டே வரணுங்க. மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் சுவாமியை நம்ம வழிபட்டோன்னா நம்ம என்ன மனசார நினைக்கிறோமோ அது நிச்சயம் நடக்கும். நம்ம பிறருக்கு நல்லது நினச்சாதான் நமக்கே நல்லது நடக்கும். ரொம்ப அற்புதமான கோயில் இது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் இந்த கோயிலோட சக்தி என்னன்னு. முடிஞ்சவங்க கண்டிப்பாக நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. நீங்கள் என்னென்ன வேண்டுதல்லாம் வச்சுட்டு இருக்கீங்களோ அவ்வளவும் சிறுவாபுரி முருகன் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.